அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாதம் பதினான்காம் தேதி சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி சனிக்கிழமை வருவது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. மாதத்திற்கு ஒரு முறை தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நமக்கு வரும். விநாயகருக்கு உகந்த நாள் இந்த சங்கடகர சதுர்த்தி. யாரெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா அனைவருமே வழிபாடு செய்ய வேண்டும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த சங்கடகர அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கவலைகளை போக்குகின்றது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது நம்மளுடைய துன்பங்கள்லாம் நீங்கும். அதனால தான் இந்த சங்கடகர சதுர்த்தி என்று நம்ம போய் வழிபாடு செய்கிறோம் விநாயகர் பெருமானா அப்படின்னாலே நமக்கு பாதி கஷ்டங்கள் வந்து அந்த நாளே நமக்கு சரியாக போயிடும். நம்ம வந்து மாதம் மாதம் நம்ம போயிட்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே நிச்சயமாக மாறும். நிறைய பேர் பாருங்கள், சங்கடகர சதுர்த்தி என்று அவ்வளோ பேர் வந்து விநாயகர் கோவிலில் இருப்பாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட நம்ம ஒவ்வொன்றும் கேட்குறோம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, சங்கடகர சதுர்த்திக்கு வழிபாடு செய்த பிறகு தான் வாழ்க்கையே மாறுச்சு அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலை ரொம்ப சிறப்பாக நாங்கள் கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான நாள் வந்து சங்கடகர சதுர்த்தி தான். இந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதாவது அபிஷேகத்திற்கு எல்லோருமே பொருள் வாங்கி தருவாங்க. ஏதேனும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் டு மூன்று மணி நேரம் ஆகும். இரண்டு மணி நேரம் கோவிலில் உட்காந்து அந்த அபிஷேகத்தை கண்குளிராக பார்த்து விநாயகருக்கு செய்கின்ற அலங்காரம், அந்த வழிபாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம் கண்குளிராக பார்க்க பார்க்க நம்மளுடைய வேதனைகள் எல்லாமே குறையும். கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, மற்ற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து மட்டும் ஒரு ஐந்து வாரம் அல்லது மூன்று சாரி ஐந்து சங்கடகர சதுர்த்தி அல்லது ஒரு மூன்று சங்கடகர சதுர்த்தி, மாதம் ஒரு முறை தான் வரும். தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி ஒரு மாதம், மூன்று மாதம், ஒரு ஐந்து மாதம், ஏழு மாதம் இப்படி இந்த மாதிரி போயிட்டு வாங்குமே உங்கள் வாழ்க்கையே மாறும். மொதல் சங்கடகர சதுர்த்தி சதுர்த்திக்கு போயிட்டு வந்துட்டாலே திரும்ப திரும்ப நமக்கு போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து விநாயகர் நமக்கு கொடுப்பாரு. ஏன்னா நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனைலாம் தீர ஆரம்பிக்கும், நல்லதே நடக்கும். நம் விநாயகரை வந்து இருக்கா பிடிச்சிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து வினைகளுமே தீரும், நல்லதே நடக்கும். நம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், வீட்டில் இருந்தபடி எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், கோவிலுக்கு போயிட்டு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு. இப்போ நீங்கள் கோவிலுக்கு சங்கடகர சதுர்த்தி என்று நிறைய பேர் வந்து காலையில் போயிட்டு வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து மாலை நேரம் வழிபாடு செய்கின்ற பழக்கம் இருக்குது. கோவிலையும் சேம் அதே தான் நமக்கு நடக்கும். காலை மாலை ரெண்டு வேளையிலும் அபிஷேகம் நடக்கும். இல்லை மாலை சிறப்பு பூஜை பண்ணுவாங்க, இல்லைன்னா காலையில் சிறப்பு பூஜை பண்ணுவாங்க.
இப்போ மாலை நேரம் உங்களுக்கு சிறப்பு பூஜை அங்கே பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் காலையிலே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் வந்து வழிபாடு செய்துட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு விநாயகரை வழிபாடு செய்துட்டு வந்து கூட உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா வீட்டில் கூட வழிபாடு செய்யலாம். வந்துட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம போகும்போது வழிபாடு செய்யணும். எப்படி நம்ம வந்து பூஜை பண்ண வேண்டும் அப்படின்னா, நம்ம வீட்டில் கட்டாயமாக எல்லோரோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா விநாயகர் படம் இருக்கும். அதற்கு முன்னாடி ஒரு வெற்றிலையோ அல்லது அரச இலையோ எடுத்துக்கிடணும். ஏன்னா இந்த சனிக்கிழமை வருது அப்படின்னா அரச இலை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த ஒரு அரச இலையில நீங்கள் வந்து ஒரு தீபம், ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி அன்று நம் மஞ்சள் விநாயகர் பிடித்து வைத்து வழிபாடு செய்வது அதை விட நமக்கு சிறப்பாக இருக்கும். கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் எடுத்து அதை பிடிச்சு வச்சு வழிபாடு செய்து பாருங்கள். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இதை வந்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி செடிக்கு போட்டுடலாம், செடிக்கு ஊற்றிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மஞ்சள் வந்து கால்படாத இடத்துல தண்ணீரில் கரைச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இது வந்து வீட்டில் இருந்தபடி எளிமையான வழிபாடு. நம்ம நெய்வேத்தியமாக சுண்டல், கருப்பு சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கொண்டக்கடலை இருக்குல்ல, அந்த சுண்டல் வச்சுக்கலாம். அல்லது வெள்ளை சுண்டல் நம்ம வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வைக்க முடியும் அப்படின்னா கொழுக்கட்டை வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், அல்லது பாலில் சர்க்கரை போட்டு வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இதை வைத்தால் கூட போதும். நீங்கள் வழிபாடு செய்துட்டு பிறகு கோவிலுக்கு போகணும். அபிஷேகத்திற்கு வந்து பாலோ அல்லது சந்தனமோ அல்லது மஞ்சளோ பன்னீரோ இல்லை உங்களால் என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து விநாயகருக்கு வஸ்திரம் வாங்கணுன்னா கூட நம்ம வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எதுனா அபிஷேகத்திற்கு மட்டும் பொருள் வாங்கிட்டு நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் அரச இலை தீபம் அங்கேயே நம்ம ஏற்றலாம். தேங்காய் தீபம் ஏற்றலாம். விநாயகருக்கு தேங்காய் தீபம் ஏற்றுவது கடன் தொல்லையிலிருந்து முற்றிலுமாக நம்ம வந்து விடுபடலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரச இலை தீபமும் அதே போல் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து நம்ம அரசன் போல் நம்ம வாழ்க்கை நமக்கு இருக்கும். நல்ல வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும் அரச இலை தீபம் ஏற்றும் போது. அல்லது நீங்கள் நார்மலாக அகல் விளக்கு ரெண்டு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு வரணும். நீங்கள் வந்து கட்டாயமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அபிஷேகத்தில் கலந்துக்கிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அபிஷேகத்தில் கலந்துக்க கலந்துக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள் எல்லாமே தீரும். அதிகமான கவலை, அதிகமான சங்கடங்கள், அதிகமான மன உளைச்சல், கவலையால் கவலையால் நீங்கள் ரொம்ப சோர்ந்து போய் இருக்கிறீங்க அப்படின்னு அபிஷேகத்தில் நீங்கள் கலந்துக்கிடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுத்துட்டு அவங்க பூஜை செய்கிற நேரம் தான் வருவாங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் ஆகும்ல, அதனால் வந்து பூஜை செய்கிறதுக்கான அந்த நேரத்தில் தான் மோஸ்ட்லி நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அபிஷேகத்தையும் கண்குளிராக பார்த்துட்டு அப்படியே பூஜையும் நம்ம சேர்ந்து பார்க்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. இப்போ காலையில் வந்து பிரச்சனை கிடையாது. நிறைய பேருக்கு இந்த மாலை நேரம் பூஜை பண்ணும்போது நம்ம எல்லாருமே கட்டாயமாக கலந்துக்கிடணும். அதில் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனை என்னென்னா மாலை நேரத்தில் வந்து ரெண்டு மணி நேரம் ஆகுமே, நம்ம வீட்டில் சமையல் பண்ணணுமே, நைட்டு டின்னர் பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி குழப்பங்கள் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து தான் அந்த கரெக்டாக அந்த பூஜைக்கான நேரத்தில் மட்டும் வந்து கலந்துக்கிட்டு போகிறது. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை இந்த மாதிரி வருதுன்னா கட்டாயமாக போய் கலந்துக்கோங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஃபுல்லாக ஸ்கூல் லீவு தான். ஸோ நீங்கள் போய் கலந்து கொள்ளலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மற்ற நாள் வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சரைக்கு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா டின்னர் பார்த்தீங்கன்னா சட்னி சாம்பார் இதெல்லாம் ஏதாவது பண்ணி வச்சுட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் ஏதாச்சும் நம்ம சாப்பாடு பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கட்டாயமாக நான் சொல்கிறேங்க, நான் வந்து பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நாங்கள் கண்டினியூவாக எல்லாருமே போய்கிட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் சொன்னது வந்து சங்கடகரி சங்கடகர சதுர்த்திக்கு போயிட்டு தான் நிறைய பேருக்கு வாழ்க்கை மாறி இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு பர்சனலாக ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யும். அந்த மாதிரி சொல்லும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் அந்த கோவில் பூசாரியே அடிக்கடி வந்து மாசத்துல ஒரு நாள் சங்கடகர சதுர்த்திக்கு வாங்கம்மா அப்படிங்கிறத வந்து பொதுவாக எல்லாத்தையுமே அவர் சொல்லுவார், எல்லாத்தையுமே வர சொல்லுவார். நம்ம வந்து இப்போ நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி வருது அப்படின்னா இன்றைக்கி யாராவது கோயிலுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி விடுவார், நாளைக்கு கட்டாயமாக வாங்க, மாசத்துல ஒரு நாள் சதுர்த்தி வருது, இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க, மற்ற நாள் நீங்கள் வாரீங்களோ இல்லையோ இந்த நாள் வாங்க அப்படிங்கிறத அந்த பூசாரி சொல்லிகிட்டே இருப்பார். அப்படின்னா அவர் எவ்வளோ அனுபவத்தை பார்த்துருப்பார். ஏன்னா அவர் சொல்லி தான் நாங்களே அதுக்கப்புறம் தான் சதுர்த்திக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்தது வந்து பூசாரி சொல்லி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பு கொடுக்கறது கொடுக்கறது வந்து சங்கடகர சதுர்த்தி தான். ஏன்னா எல்லோருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படி இருக்க போது நமக்கு அந்த பிரச்சனையை வந்து நமக்கு சரி பண்ணுறதுக்கும் அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கும் நமக்கு ஒரு தைரியம் வேண்டும், மற்றும் ஒரு நம்பிக்கை வேண்டும். அது இறைவன் நமக்கு கொடுப்பாங்க. அந்த இறைவன் கொடுக்கும்போது நமக்கு ஒரு தைரியத்தால் நமக்கு பிரச்சனைலாம் சரியாகும். அது கடன் பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகுது. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது நூறு சதவீதம் நமக்கு நல் நன் நல்ல பலன் கொடுக்கும். வீட்டில் இருந்தபடி வழிபாடு செய்வதும் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். நம்ம கோவிலுக்கு போக முடியாதவங்களாம் வீட்டில் இருந்தபடி விநாயகரை வழிபாடு செய்யுங்க. போக முடியும் அப்படி இருப்பால் கட்டாயமாக கலந்துக்கோங்க, அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்களுடைய பூசாரி சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க, ஏதேனும் ஒன்று வாங்கி கொடுங்க, இதைத்தான் அவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா சிறப்பும் கூட. நம்ம அபிஷேகத்தை பார்க்கும்போதே நமக்கு இருக்கிற அந்த பேட் வைப்ரேஷன்லாம் போயிடுமா, நமக்கு இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் விலகி நமக்கு நல்லது நடக்கும், நமக்கு வந்து அந்த கவலைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். இதை நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு தெரியும், சதுர்த்தி கோவிலுக்கு போகிறவங்களெல்லாம் நிறைய பேர்த்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாகவே கண்டினியூவாக இந்த கோயிலுக்கு போகிறவங்க எனக்கு தெரியும். அவங்களுடைய லைஃப் ஸ்டைலும் எனக்கு தெரியும், அவங்க எப்படி வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா எல்லாமே நமக்கு பழக்கமானவர்கள் தானே. அவங்க சொல்லும்போது அவங்களுடைய வாழ்க்கை வரலாறும் நமக்கு அப்பப்போ கொஞ்சம் தெரியும் இல்லையா? அப்படி பார்க்கையில நிறைய பேர் வந்து நல்ல முன்னேற்றத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஹவுஸ் லோன் போட்டு வீடு கட்டுனவங்கள இப்போ அந்த ஹவுஸ் லோன் ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு இப்போ நல்ல பெரிய வீடு கட்டி நல்லா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் நிறைய பேர் கடனில் இருக்கிறவங்களும் சரி பண்ணிவிட்டு இப்போ நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. குடும்ப அந்த பிரச்சனைக்காக போனவங்களும், சில பிரச்சனைகள் குடும்பத்தில் இருப்ப இருந்து போனவர்களும் அந்த பிரச்சனைலாம் இப்போ இல்லாமல் நல்லா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி என்று வழிபாடு செஞ்சால் நமக்கு நிறைய மிராக்கள் நடக்கும். ஒரு மாதத்தில் இல்லை, நம்ம கொ குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு மாதம் போகணும். அதற்கப்புறம் நம்மளே விட மாட்டோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் தான் நாங்கள் அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜைக்கெலாம் நான் போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பிரேக் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அப்போ நாங்கள் போன அந்த கேங் இருக்குது பார்த்திங்கன்னா, நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்களா போவாங்க இல்லையா, அவங்க இன்னமும் போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ எத்தனை வருடம் ஆகுது, நாலு வருடம் அஞ்சு வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னமும் அவங்களாம் போயிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த சிஸ்டர்ஸ் எல்லாமே எனக்கு தெரியும். ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்குது. அனுபவத்துலேயும் நான் சொல்கிறேன், நான் பார்த்ததையும் சொல்கிறேன், கேட்டதையும் நான் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சதுர்த்தி மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாமே சரியாக போயிடும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.